கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்த ஒரு சம்பவத்தோடு இன்றைக்கு உங்களோடு நான் இந்த நாள் தியானத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாலைவனத்தில் உள்ள குகை ஒன்றில் துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். திடீரென்று ஒரு நாள் அவர் ஒப்பாரி வைத்து ஓலமிட்டு அழ ஆரம்பித்து விட்டார். அருகில் இருந்த மற்ற முனிவர்கள் அதை கேட்டு அவரிடம் ஓடி வந்து, ஏனையா அழுகிறாய், உன் கவலை என்ன, என்ன நடந்தது என்று விசாரித்தார்கள். அவரோ இன்னும் தன் சத்தத்தை உயர்த்தி கூக்குரலிட்டாரே தவிர பதில் கூறவில்லை. ஒருவேளை அவருக்கு பிரியமான யாரோ ஒருவர் இறந்து விட்டார்களோ என்று நினைத்த மற்ற முனிவர்கள் மீண்டும் துறவியிடம் சென்று அவரது கவலையின் காரணத்தை வற்புறுத்தி கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், எனக்கு பிரியமான என் அருமை ஆத்துமா இறந்து போய்விட்டது. அது முன் போல தேவ சமூகத்தில் மகிழ்ந்து களி கூறுவதில்லை, பரலோக தரிசனங்களை காண்பதில்லை. ஆகவே அது மரித்து போயிருக்குமோ என்ற கவலையில் புலம்புகிறேன் என்றார். சரீர நோய்களுக்கோ சரீர பாடுகளுக்கோ சரீர மரணத்திற்கோ கூட நான் கலங்கவில்லை. ஆனால் என் ஆத்துமாவில் தேவ பிரசன்னத்தை ஒரு நிமிடம் இழந்து விட்டால் கூட அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை என்று சொல்லி தேம்பினார். சரீர மரணத்தை காட்டிலும் வேதனைப்பட வேண்டியது ஆத்துமாவின் மரணத்தில்தான். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, உங்கள் ஆத்துமாவின் நிலை என்ன? ஏனென்றால் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ உயிர் உள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். தேவ ஜனமே, இன்றைக்கு நம்மில் அநேகர் சரீரத்தில் உயிருள்ளவர்களாய் இருக்கிறோம். ஆனால் ஆவியில் இன்றைக்கு அநேகருடைய நிலை செத்ததாய் இருக்கிறது. ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் உறவே இல்லை, வேதம் வாசிப்பதே இல்லை, ஜெபிப்பதே இல்லை, ஆண்டவர் சொல்வதை கேட்டு கீழ்ப்படுகிறவர்கள் இன்றைக்கு இல்லவே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஊழியம் செய்கிறவர்கள் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிற எத்தனையோ பேர் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. முன்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகம் என்றால் மகிழ்ச்சியாயிருந்ததே. ஆனால் இன்றைக்கு எவ்வளவு நேரம் அவர் பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மில் மாற்றத்தை எதிர்பார்த்து தான் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அநேகருடைய ஆவி செத்ததாய் இருக்கிறதே. அப்படி செத்ததாய் இருக்குமானால் அலறுங்கள், ரெட்டை கட்டி கொள்ளுங்கள். மனுபுத்திரனை நீ ஓலமிட்டு அலறு, உன் விழாவிலே அடித்துக்கொள் என்று எசேக்கியேல் சொல்லுகிறாரே. ஆசாரியர்களை ரெட்டுடுத்தி பலிபீடத்தின் சொல்லுகிறாரே, மீகா 1:10 புழுதியில் புரளு என்று சொல்லுகிறதே. ஏனென்றால் நம்முடைய ஆத்துமா மரித்த நிலையில் நாம் உயிருள்ளவர்களாய் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகவே நீங்கள் இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிகள் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஆத்துமா செத்து கல்லாய் இருக்கும் நிலையில் அழுது புலம்பாமல் வேற என்ன செய்வது? தேவ ஜனமே, விசுவாசிகள் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஆத்துமா செத்து கல்லாய் இருக்கும் நிலையில் அழுது புலம்பாமல் வேற என்ன செய்வது? ஆண்டவரே, எங்களை உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று ஆண்டவரை நோக்கி அழுது புலம்புங்கள். அந்த துறவியின் அழுகை உங்களுடைய வாழ்க்கையில் வருமானால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் அற்புதமாய் ஆச்சரியமாய் மாறுவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.